ஹலோ நண்பர்களே, குவைத்தினுடைய மன்னர் இறப்பிற்கு ஐநா சபையில் ஒரு நிமிடம் எல்லாரும் எழுந்து நின்று மரியாதை செலுத்தியிருக்காங்க. நம்முடைய இந்தியாவினுடைய லுலு குழுமத்தினுடைய நிறுவன தலைவர் யூசுப் அலி அவர்கள் நேற்று அமீரை வந்து சந்தித்து அவருடைய இரங்கலையும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. குவைத்தில் பல்வேறு முக்கியமான தகவல்கள் வெளியாக இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோ முழுவதுமாக பாருங்கள், சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் செய்தி, குவைத் மன்னர் இன்று பதவியேற்க இருக்காங்க. எல்லா நபர்களுக்கும் குவைத்தில் இருக்கக்கூடிய வெளிநாட்டவர்கள், குவைத்திகள் யாரெல்லாம் மன்னருக்காக இரங்கல் செய்தியை தெரிவிச்சிருந்தாங்களோ அவர்கள் அனைவருக்கும் மன்னரின் சார்பாகவும் அவர்களுடைய குடும்பம் சார்பாகவும் நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காங்க. அதே போல் ஐநா சபையில் நேற்று ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி, மன்னர் இறந்து போன மன்னருக்காக அஞ்சலி செலுத்தப்பட்டது. எல்லாருமே எழுந்து நின்று மரியாதை செலுத்தியிருந்தாங்க. அவர்களுக்கும் நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காங்க. தற்பொழுது புதிதாக மன்னராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய Mishal Al Ahmad Al Jaber Al Sabah அவர்கள் குவைத்தில் வந்து கடந்த மூன்று வருடங்களாக அவர்களுடைய சேவையை வந்து பணியாற்றி வந்துக்கிட்டு இருக்காங்க. மிகப்பெரிய அளவில் ஒரு மாற்றம் குவைத்தில் பார்த்திங்கன்னா இதுவரைக்கும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய ரைடு நடத்தி குவைத்தில் யாரெல்லாம் இல்லீகலாக இருந்தாங்களோ அவர்களெல்லாம் குவைத்தை விட்டு துரத்தியிருக்காங்க. அதே போல் போதைப் பொருளை பிடிப்பதற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு திட்டத்தை வகுத்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி குவைத்தினுடைய இந்த புதிய மன்னரினுடைய சேவைகள் வந்து மிகப்பெரிய பாராட்டுக்குரியது. வருங்காலத்திலையுமே குவைத்து முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்வதற்கான எல்லா நடவடிக்கைகளையும் எடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வாழ்த்துக்களை குவைத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் வெளிநாட்டு தலைவர்களும் தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. குவைத்தில் மன்னருக்காக விடப்பட்ட மூன்று நாட்கள் விடுமுறை முடிந்து இன்னைக்கு எல்லாருக்குமே வேலை நாளாக வந்து இருக்கும். எல்லா அலுவலகங்களும் திறக்கப்பட்டிருக்கு. குவைத்தினுடைய எம்பசியும் இன்று திறக்கப்பட்டு அதனுடைய சேவைகள் வந்து வழங்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதே போல் எம்ஓஹெச்சினுடைய அனைத்து செயல்பாடுகளும் மீண்டும் மறுதுவக்கம் செய்யப்பட்டிருக்கு. ஸோ குவைத்தில் யார் யாரெல்லாம் பெண்டிங் வேலைகள் வந்து இருந்துச்சோ மினிஸ்ட்ரியில் அது எல்லாத்தையுமே இன்னையிலேருந்து செய்ய ஆரம்பிச்சுக்கோங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் எல்லா நபர்களுக்கும் இதை தெரியவும் படுத்துங்க. அடுத்ததாக பலஸ்தீன் இஸ்ரேல் இந்த பிரச்சனையில் தற்பொழுது கல்ஃப் நாடுகள் வந்து ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பலஸ்தீனுக்கு எதிராக இஸ்ரேல் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தி இப்போ வரைக்கும் ஒரு பத்தொன்பதாயிரத்தி எண்ணூற்றி எண்பது நபர்களை வந்து கொலை செஞ்சுருக்காங்க. இதில் குழந்தைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இறந்துருக்காங்க. இது ஃபஸ்ட்டு. இரண்டாவது பார்த்திங்கன்னா இதற்கு எதிராக, அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக எந்த ஒரு நாடும் முன்வராத நிலையில் யமன் நாட்டினுடைய ஹூத்தி அப்படிங்கிற பழங்குடியின அந்த போராளிகள் வந்து மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலுக்கு எதிராக களம் கண்டுகிட்டு இருக்காங்க. ரெட் சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கடல்வழி பாதையை முழுவதுமாக அவர்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சுருக்காங்க. தற்பொழுது எந்த ஒரு நாட்டில் இருந்தும் இஸ்ரேலுக்கு உதவி செய்வதற்காகவோ அல்லது இஸ்ரேலுக்கு தேவையான பொருட்களை கொண்டு போவதற்கோ இந்த ரெட் சீயை பயன்படுத்தக்கூடாது. அப்படி பயன்படுத்தினீங்க அப்படின்னா நாங்கள் அதை தாக்கி அழிப்போம் அப்படின்லாம் வந்து தைரியமாக வந்து பதில் சொல்லியிருந்தாங்க. இதற்கு எதிராக தற்பொழுது அமெரிக்கா உட்பட பல நாடுகள் வந்து நாங்கள் ஒரு கூட்டுப்படையை ரெட் சி பக்கத்தில் வந்து நிறுத்த போகிறோம், யாராவது இந்த மாதிரி தாக்குதல் நடத்துனீங்க அப்படின்னா நாங்கள் அவர்களை தாக்குதல் நடத்துவோம், இதற்கு சவுதி, யூஏஇ, பஹ்ரைன் போன்ற நாடுகள் உதவி செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதற்கு கல்ஃப்லேருந்து முதற்கட்டமாக நாங்கள் அதை மாதிரி செய்ய முடியாது அப்படின்ட்டு சவுதி, யூஏஇ போன்ற நாடுகள் வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வரவேற்கக்கூடிய ஒரு செய்தி. ஹூதிகள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெட் சீக்குள்ளே யாராவது இஸ்ரேலுக்கு எதிராக அல்லது இஸ்ரேலுக்கு உதவி செய்வதற்கு கப்பலை கொண்டு வந்தால் அதை நாங்கள் அழிப்போம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் கூட்டுப்படைகளை இந்த இடத்துல வந்து நிறுத்தி வச்சிங்கன்னா யமானினுடைய அந்த படைகள் எவ்வளோ வலிமையானது அப்படிங்கிறத நீங்கள் நேரில் பார்ப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இன்னும் பெரிதாக போகுது அப்படிங்கிற மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு. ஹூத்திகளினுடைய இந்த செயல்பாடு காரணமாக பல வணிக நிறுவனங்கள் தங்களுடைய கப்பல்களை அந்த ரெட்சி வழியாக அனுப்புவதற்கு பயப்படுறாங்க. மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை அமெரிக்கா போன்ற மேற்குலக நாடுகளில் இந்த ஹூத்தி படைகள் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. நேரடியான பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்கா முயன்றுச்சு, அதாவது ஹூத்திகள்கிட்ட அது நிராகரிக்கப்பட்டுருச்சு. நீங்கள் எப்போ போரை நிறுத்துறேன்னு அறிவிக்கிறீங்களோ அது வரைக்கும் இந்த பிரச்சனை வந்து இருக்கும் ரெட்சியில் அப்படின்ட்டு ஹூத்திகள் வந்து தைரியமாக சொல்லியிருக்காங்க. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், இஸ்ரேல் பலஸ்தீன் போரை நிறுத்தணும்னா ஹூத்திகள் செய்யக்கூடிய இந்த செயல் சரியா தவறா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.